ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் கொஞ்சம் வேலை நடந்தது. ஜன்னல் அப்புறம் கதவெல்லாம் போட்டிருக்காங்க. ஜன்னல் வந்து நேற்று போட்டாங்க, கதவு மட்டும் இன்றைக்கி போட்டிருக்காங்க. அந்த வேலை கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே நாங்கள் கொஞ்சம் ஷாப்பிங் போயிட்டு வந்தோம். அதுவும் தேஜு அங்கன்வாடியிலேருந்து வந்து தூங்கிட்டு இருந்த டைமில் போனோம். வர்றதுக்குள்ளே எழுந்திரிச்சு அழுதுட்டா போல. என் அப்போ தான் வந்தோடனே சொல்கிறாங்க, என் பையன் மட்டும் இல்லைன்னா உன் பொண்ணை இன்னைக்கு சமாளிச்சிருக்கவே முடியாது, இந்த பிள்ளை என்ன இப்படி கத்துறவள அப்படின்ட்டு இருந்தாங்க. பாப்பா தூங்குற டைமில் போயிட்டு சீக்கிரமாகவே வந்துட்டோம். சூப்பர் மார்க்கெட் போயிருந்தோம். அதுக்கப்புறம் பழங்கள் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதனால் அதுக்கிடையில வீடியோ எடுக்க முடியல. அதுக்கு முன்னாடி டே விலாக் கொஞ்சம் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன்.
இன்றைக்கி காலையில் டைம் ஒரு ஆறரை இருக்குங்க. காலையில் அம்மா டே ஷிஃப்ட் போகிறனால எங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு சமைச்சிருவாங்க. நான் அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு அம்மாவுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கறது, வெளியே வாசல் கூட்டுறது, அந்த மாதிரி செஞ்சுட்டு இப்போ என் ஹஸ்பண்டுக்கு ஒலை வச்சிட்ருக்கேன். அம்மாவுக்கு இன்னும் வண்டி வரல, ரெடி ஆகிட்டுருக்காங்க. அம்மா இன்றைக்கி சாயங்காலம் கம்பெனிலேருந்து வரும்போதே ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வருவாங்களாம். அதனால் இந்த சேலை கட்டியிருக்காங்க. வளையல் போடுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வளையல்லாம் கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்ததுன்னா நம்ம எப்படி சோப்பு போட்டு வளையல் போடுவோமோ அதே மாதிரி கேரி பேக்லேயுமே போடலாம். அப்படி கொடுத்துமே அம்மாவுக்கு செட் ஆகலை. அதுக்கப்புறம் சோப்பு போடுறேன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இங்கே கிளைமேட் மழை வர்ற மாதிரி தான் இருந்தது. ஆறரை ஆகியும் சூரியன் வரல. இன்றைக்கி அம்மாவுக்கு வண்டி ஆறு நாற்பதுக்கு தாங்க வந்தது. ரொம்ப லேட் ஆகிடுச்சு. சாயங்காலம் என்ன குழம்பு வைக்கணும்னு போகிற நேரத்தில் தான் கேட்கணும்னு தோணும், கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
எவ்வளோ அண்ணா ஒன்று? இருபது ரூபாய்க்கு கொடுங்க.
அம்மா வீட்டுக்கு வந்த மறுநாள் காலையில் நானும் என்னோடய ஹஸ்பண்டெல்லாம் பருத்தி பால் குடித்தோம். தேஜுவுக்கு மட்டும் அந்த பருத்தி பாலோட டேஸ்ட்டு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அதனால் அவள் குடிக்கல. ஆனால் என் ஹஸ்பண்டு குடித்ததை வந்து அம்மா அம்மாச்சி ரெண்டு பேருக்குமே சந்தோஷப்பட்டாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே சாப்பிட்டு பழகிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் கொடுத்து பார்த்தேன், தேஜு அன்னைக்கு குடிக்கல. அதனால் நான் இன்றைக்கி வாங்கினேன். தேஜுவுக்கு கொஞ்சம் சின்ன கிளாஸு, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பெரிய கிளாஸில் கொடுத்தோம்.
நாங்கள் காலையில் ப்ரஷ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிட்டு பருத்தி பால் குடிக்க போகிறோம். நிறைய பேர் வந்து அந்த டிவியை காமிங்க. அந்த டிவி கேமரால வீடியோ ஷூட் பண்ணும்போது மட்டும் அப்படி இருக்குங்க. மற்றபடி டிவி நல்லா தான் இருக்கு. நீங்கள் இப்படி பார்க்கறனால உங்களுக்கு அப்படி தெரியுது. நிறைய பேர் சொல்கிறீங்க டிவி ரிப்பேரா, டிவி இப்படி தான் தெரியுமா, இப்படி தான் தெரியுமான்னு. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற டிவியவே கூட கேமராவில் சும்மா வீடியோ மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் வரும். இது வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக அப்படி இருக்குது, மற்றபடி டிவி நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து என்னோட அண்ணனையும் என் தங்கச்சியும் பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க. அண்ணாவுக்கு வந்து வீடியோவில் வர்றதுக்கு விருப்பம் இல்லை. லாஸ்ட்டாக அவங்கள வந்து போன டைம் நாங்கள் மாரியம்மன் கோவில் திருவிழாக்கு வந்திருந்தப்போ காமிச்சிருப்பேன். விருப்பம் இருந்தது அப்படின்னா தயவு செய்து என்னோட சேனலில் மாரியம்மன் கோவில் திருவிழா விலாகுன்னு வேணால் போடுங்க, கண்டிப்பாக வரும். அதில் அண்ணாவை பார்த்துக்கோங்க. இன்னொன்று, தங்கச்சி வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லை, அதனால வீடியோவில் காமிக்கிறது இல்லை, தயவு செய்து கம்பல் பண்ணாதீங்க.
அந்த வடையா எடுத்துக்கண்ணா. இந்தா.
இன்னைக்கு அங்கன்வாடி போக மாட்டியா? அப்பா கிட்ட சொல்லவா? இன்னைக்கு வருவாங்க குழந்தைங்க எல்லாரும். நேற்று க கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க.
இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் கையில் இருக்கிறது வந்து ப்ரௌனி கேக்ஸ். அடுத்த மாதம் வந்து தேஜுவோட பர்த்டே வருது. அதனால் குணா பேக்ஸ்லேருந்து நாங்கள் ப்ரௌனி கொஞ்சம் வாங்கியிருந்தோம். அவங்கக்கிட்ட வந்து அரை கிலோ ப்ரௌனி வந்து நானூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இல்லை நீங்கள் என்னோடய சப்ஸ்கிரைபராக இருந்து சொல்லி வாங்குறீங்கன்னா அரை கிலோ ப்ரௌனி வந்து உங்களுக்கு முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுப்பாங்க. பர்டிகுலராக யூடியூப் சேனல் நேம் சொல்கிறவங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டாக முந்நூற்றம்பது மட்டும் கொடுத்தா போதும், அதோட ஃப்ரீ ஷிப்பிங். அவங்கக்கிட்ட ஃபட்ஜி ப்ரௌனி, ராகி ப்ரௌனிங்கிற ஃப்ளேவர்லாம் இருக்குது. உங்களுக்கு ஒரு வேளை வேறு ஃப்ளேவர் வேணும்னு கேட்டிங்கன்னா கஸ்டமைசேஷனும் பண்ணி தருவாங்க. நீங்கள் கேட்குற கஸ்டமைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி விலையும் மாறும். இந்த ஆஃபர் செப்டம்பர் முப்பது வரைக்கும் தாங்க இருக்குது. என்னோடய சேனல் நேம் சொன்னால் ஃபட்ஜ் ப்ரௌனி முந்நூற்றி எண்பதும் ராகி ப்ரௌனி நானூற்றி முப்பதுக்கும் கிடைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அம்மாவுமே சாப்பிட்டாங்க, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி நான் நிறைய டைம் டார்க் சாக்லேட் சாப்பிட்ருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் கசக்குங்களா, அதனால் இதுவும் கசக்குமோன்னு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் கூட கசக்கலை, பாப்பாவுக்குமே பிடிச்சிருந்தது. நேற்று வீடியோ அப்லோட் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. ரெண்டு நாளாக வீட்டில் கொஞ்சம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டை பார்த்துருப்பீங்க, ஜன்னல் அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற ரூமுக்கு வந்து கதவு வைக்காமல் இருந்தோம். அது வந்து இப்போ வேலை நடந்துட்டு இருக்குங்களா, ரொம்ப சத்தமாக இருக்கும். அதனால் வீட்டில் இருக்க மற்ற வேலையெல்லாம் டே டைமில் முடிச்சுட்டு அவங்க வேலை முடிக்கிறதுக்கு நாலு மணிக்கு மேலே ஆகுது. அதனால் அதுக்கப்புறம் தான் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இது வந்து ஜன்னல் போடும்போது எடுத்தது. இன்றைக்கி வந்து கதவு போட்டாங்க.
ஓகே, வீடியோ பார்த்து இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு. இங்கே நத்தத்தில் அம்மங்குளத்துக்கிட்ட தான் ஒரு தாத்தா விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு கிலோ அறுபது ரூபா சொன்னாங்க. வாங்கிட்டு வந்திருக்கேன். பாப்பாவுக்கு மறுபடியும் அந்த ஒடிசாவில் இருக்கும்போது டைஜஷன் ப்ராப்ளம் வந்தது இல்லைங்க, அடிக்கடி சுடு தண்ணி கொடுக்கறது, அப்புறம் சீரகமெல்லாம் கொதிக்க வச்சு ஜூஸ் மாதிரி பனங்கற்கண்டு போட்டு கொடுப்பேன்ல, அந்த மாதிரி இன்னைக்கு காலையில் தான் விளக்கெண்ணெய் கொஞ்சம் கொடுத்து சுடுதண்ணியெல்லாம் கொடுத்துருந்தோம். ஆனால் இன்னும் சரியாகலை. சக்கரவள்ளி கிழங்கு வந்து குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. மஞ்சள் பொடி அப்புறம் கொஞ்சம் மிளகு பொடி சேர்த்து வேக வச்சு கொடுக்கலான்னு இருக்கேன். அதனால் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து செவ்வாழை ஒரு ஒன்றரை கிலோ நூறுரூபா சொன்னாங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். பச்சை நாடா வாழைப்பழம் சூப்பராக இருக்குது.
ம்.
இங்கே பாருங்க, எனக்கு ஸ்டால் வாங்கியிருக்கேன். இந்த ஸ்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிற கருப்பு கலர் ஸ்டாலை விட இது நல்லா லைட்டாக இருக்கு. இதுக்கப்புறம் துண்டுக்கு பதிலாக இதுதான் போட போகிறேன்.
இப்போ வெட்டவா?
ஆமாம்,
ம்.
இது வந்து நம்ம மேடம்க்கு. நல்லா இருக்கா? இங்கிட்டு வா பார்ப்போம். ம், நல்லா இருக்கும்.
போட்டு பாரு.
இப்போ போட வேணாம், நல்லா இல்லை வேர்க்குது.
போட்டு பாரு அது.
இன்னொரு டைம் போடலாம். சைஸ் கரெக்டாக இருக்கு. பின்னாடி திரும்ப. இதை விட நீ என்ன வேணும்? இடுப்புமே சரியாக தானே இருக்கு. ம், நல்லா இருக்கும். இது வந்து தேஜுவுக்கு அவங்க அப்பா செலக்ட் பண்ணது. அதுக்கப்புறம் ம் ஆமாம், காமி கொஞ்சம் பெருசா. நேரம் இல்லை, தூ சீதா ரட்டியா ஏஜி பண்ண.
ம்.
ம் ஆ கதை சரணை காலி. இது வந்து என்ன கடை? ஹோல்சேல் கடைன்னு சொல்லுவாங்கல்ல, ஆமாம் தானே? அந்த கடையில் எடுத்தோம்.
மெயினாக நாங்கள் சூப்பர் மார்க்கெட் போனது பாப்பாவுக்கு வந்து பாலில் பாதாம், முந்திரி, பிஸ்தா, அதுக்கப்புறம் சீனியுமே மிக்ஸ் பண்ணாமல் டேட்ஸ், பேரிச்சம்பழம் இருக்குல்லங்க, அதெல்லாம் கலந்து பவுட்ரு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறதுக்கு தான். அதுக்கப்புறம் வீட்லேயுமே சில பொருள் இல்லை, அதனால் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு ப்ரோட்டீன் ஃபுட். இதில் சேம் பேரிச்சம்பழம் இருக்குது, முந்திரி, பாதாம் எல்லாமே தேனில் ஊற வச்சுருக்கு. பிஸ்தாவும் இருக்குது ஒன்று ரெண்டு, ஆனால் அதிகமாக பிஸ்தா பார்க்க முடியல. ஒன் ஒன்று ரெண்டு இருக்குது. காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் இல்லாட்டி ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லது. அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே கால் கிலோவுக்கு வாங்கியிருக்கேன் இப்போதைக்கு. இது வந்து வால்நட், பாதாம். இது வந்து நான் ஊற வச்சு சாப்பிட வாங்கினேன். கருப்பு திராட்சை, முந்திரி பருப்பு, பிஸ்தா. பிஸ்தா வந்து நூறு கிராம் தான், கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாமேன்னு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்குமே அதில் சேர்க்கறதுக்காக கருப்பு திராட்சை. இது மெயினாக வாங்குறதுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். வாங்கியாச்சு. ரெடி பண்ணுற அன்னைக்கு கண்டிப்பாக வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு பிடிச்ச மாம்ஸ் மேஜிக் பிஸ்கட். இது வந்து குட் டேவை விட சூப்பராக இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு ரெண்டு. பாப்பா பாப்பா வந்து தனியாக பேரிச்சம்பழம் சாப்பிட மாட்டா, எப்படியாவது கொடுக்கலாம்னு விதை இல்லாதது வாங்கிட்டு வந்திருக்கேன். பாப்பா எப்படி சாப்பிட வைக்கிறேன் சாப்பிட வைக்கிறேன்னு. அம்மாவோட ஃபேவரட் மெடிமிக்ஸ் சாண்டில் சோப் அவங்களுக்கு ரெண்டு. அதெல்லாம் இல்லை. அப்புறம் வீட்டில் துவைக்கிறதுக்குமே சோப்பு இல்லை. சர்ஃப் எக்ஸல் சோப்பு தான் அம்மா போடுவாங்க. இது அம்மாவோட பவுடர், எங்களுக்கு தேங்காய் எண்ணெய். நிறைய பேர் முடியெல்லாம் பார்த்துட்டு சீக்ரெட் சொல்லுங்கன்னு சொல்லுவீங்கல்ல, இங்கே வந்தால் பேராஷூட்டு, அங்கே ஒடிசாக்கு போனால் ஒரு மஞ்சள் கலர் டப்பாவில் என்ன என்ன பேருங்க இருக்கும் அதில்? விவிடி இருக்குமா இல்லை என்னவோ ஒரு ஏதோ ஒரு மூணே மூணு இனிஷியல் தான். எனக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஞாபகம் இல்லை. வெறும் தேங்காய் எண்ணெய் அவ்வளோதான், வேற ஒன்றும் வாங்கலை. என்னன்னு தெரியலங்க, செம்ம ஈ கடவுளே. அப்பா இன்னைக்கு மருந்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. எங்கேயுமே உட்கார முடியல, வீட்டுக்கு வெளியே வீட்டுக்குள்ள சூ கடவுளே.
போதும், அதெல்லாம் காமிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலே சொல்லியிருப்பேன் அம்மா கொஞ்சம் மேரேஜ் வீட்டுக்கு போகிறாங்க, அதனால் ஆறரை ஏழு மணி கூட ஆகலாம் அம்மா வர்றதுக்கு. அதனால் இதுக்கப்புறம் எப்போதும் போல் ஈவினிங் வேலை ஆரம்பிக்கணும். நாங்கள் இதுக்கப்புறம் தான் சாப்பிட போகிறோம். காலையில் சமைச்சது வரையும் காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் குழம்பு வச்சது சாப்பிட்டது காமிக்க முடியல. ஏன்னா குழம்பு வச்சு முடித்து பாத்திரம்லாம் விளக்குனேன். இவங்களும் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தாங்க. அதுக்குள்ளே ஆசாரி வந்துட்டாங்க இந்த கதவு போடுறதுக்கு. அதனால் நாங்கள் இன்னொரு வீட்டில் தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இவருக்கு வந்து உருளைக்கிழங்கு தக்காளி போட்டு குழம்பு செஞ்சுருந்தேன். எங்களுக்கு ரசம், பீட்ரூட் பொரியல், அப்புறம் உருளைக்கிழங்கு சிப்ஸ் எல்லாம் இருந்தது. அதை வச்சு சாப்பிட்டோம். இதுக்கப்புறம் தான் மதியம் சாப்பிட்ணும். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.